வணக்கம் நண்பர்களே. இது வந்து விழுப்புரத்துக்கும் பக்கத்தில் வந்து சிறுவாமுத்தூர்னு சொல்லிட்டு ஒரு சிவன் டெம்பிள். அது சிவனும் பார்வதியும் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் உள்ளே போகலை, நானும் உள்ளே போகிறதுக்கான ஏற்பாடெலாம் நிற்கிறேன். இது விழுப்புரத்துலேருந்து நம்ம சென்னையிலேருந்து திருச்சி போகிற வழியில் விழுப்புரத்துலேருந்து வந்தோம்னு சொன்னால் விழுப்புரம் ரைட் சைடில் வந்து ஒரு 5-6 கிலோமீட்டர் இருக்குது. ரொம்ப பழமையான கோயில்னு நினைக்கிறேன். ஏன்னா விசேஷமாக இருக்குது. நல்லா இப்போ தான் குடமுழக்கு பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நமக்கெல்லாம் தெரியாமல், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். பட் இது வந்து சொல்லலாமேன்னு சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. இதான் முதல் தடவை அந்த பக்கம் வரேன். சரி, யார் இருக்காங்கன்னு போய் உள்ளே பார்த்துட்டு ஒரு சின்னதாக மறுபடியும் ஒரு வீடியோ வர்றேன். இதான் முத்தாம்பிகை, அருள்மிகு முத்தாம்பிகை. திருவள்ளாறு எழுதியிருக்காங்க, படிக்க முடியல. கட்டடக்கலை உள்ள நல்ல பழைய காலத்து கோயில் தான் அது. பார்க்க நல்லா இருக்குது, அமைதியாக, ரொம்ப சலசலப்பு இல்லை, அமைதியாக இருக்குது. கொடிமரம், அம்பாளோட கொடிமரம். இதான் அபிராமேஸ்வரர் டெம்பிளும். இது வந்து முத்தாம்பிகா அப்படிங்கிற அம்பாளோட சந்நிதி. இது இப்போ தான் இது பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், குடமுழக்கு இது பண்ணியிருப்பாங்க. இது சுற்று வட்டாரம் நல்லா இருக்குது. தான் எப்படியும் ஒரு நம்ம ஸ்தல வரலாறு கேட்க முடியலை, யார்கிட்ட கேட்குறேன்னு தெரியலை. அதனால் இப்போ ஸ்தல வரலாறு வேணாம். முத்தாம்பிகா, அபிராமேஸ்வரருக்கு முத்தாம்பிகா அவரோட நாயகி. நல்லா இருக்குது. எல்லாமே பழைய காலத்து கட்டடக்கலை. தல வரலாறு எங்கேயும் எழுதலைன்னு நினைக்கிறேன். பார்க்குறேன், பார்த்துட்டு என்ன சொல்கிறேன். வணக்கம் நண்பர்களே. அது நம்ம விழுப்புரத்துக்கும் பக்கத்தில், விழுப்புரத்துலேருந்து ஒரு 5 கிலோமீட்ரு 6 கிலோமீட்ரு வரும் திருவாமத்தூருங்கிற ஊர். அது வந்து சிவன் டெம்பிள். சிவன் டெம்பிள்னால் நல்லா ஒரு பழமையான சிவன் தான். நல்லா இருக்குது. சுற்றுப்பட்டெல்லாம் நல்லா இருக்குது. நல்லா பண்ணியிருக்காங்க. அருள்மிகு அபிராமேஸ்வரர் கோவில்னு சொல்லிட்டு இந்த கோவிலோட பேர், சாமியோட பேரும் அதுதான். கொடிமரம் நல்லா விசேஷமாக இருக்குது. இது திடீர்னு வந்ததுனால இதோட ஸ்தல வரலாறு புரியலை. இருந்தாலும் சுற்றுகள் வந்து நல்ல பெரிய சுற்றாக இருக்குது. இந்த மண்டபம் வந்து 100 கால் மண்டபமாக, எல்லா இடத்துலையும் 1000 கால் மண்டபம்னு சொல்லுவாங்கள்ல, இங்கே இந்த கோயிலை பொறுத்தவரை 100 கால் மண்டபம்னு சொல்லிட்டு இந்த கோயிலோட இது கோயிலோட உள் பிரகாரத்துக்குள்ளே வந்து நிற்கிறோம். இது நந்தி பகவான் இருக்கார். இது மாதிரி நிறைய சிறப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாம் அந்த பின்னால் வந்து முருகன், வள்ளி தெய்வானை அந்த மாதிரி சுற்றுச்சுவர் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. நல்லா ரொம்ப நம்ம சென்னையில் இருக்கவங்களுக்கு அதிகம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த இது வந்து அம்பாள் அந்த பக்கத்தில் இருக்க கோபுரம் வந்து இதான் மெயின் கோபுரம். அபிராமேஸ்வரர்னு சொல்லிட்டு இந்த கோயிலோட பேர். திருவாமத்தூர், விழுப்புரத்துலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் ரைட் சைடில் வந்தோம்னு சொன்னால் ஒரு 5 கிலோமீட்டர் இருக்குது திருவாமத்தூர்னு சொல்லிட்டு. மேப்பில் போட்டாலும் வரும்னு நினைக்கிறேன். நல்லாயிருக்கு. இந்த இது வந்து நந்தி வந்து இவங்களா பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா பண்ணியிருக்காங்க. நல்லாயிருக்கு. கோயில் வந்து நல்லாயிருக்கு, பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு. பழமையான கோயில் இது. ஒரு நல்ல விஷயமாக தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அது பால், பசுக்கு வந்து பால் கொடுத்ததா சொல்கிறாங்க. இது வந்து தீபம் ஏற்ற இடத்துல வந்து இல்லக விளக்கு அது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கு அது சோதி உள்ளது, பல்லக விளக்கு அது பலரும் காண்பது, நல்லக விளக்கு அது நமச்சிவாயமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோயிலோட இது எழுதியிருக்காங்க. நல்லாயிருக்கு. தீபம் ஏற்ற இடம். கோபுரம் வந்து இங்கேருந்து தெரியலை, அந்த பக்கத்தில் இருந்தால் பார்க்கணுன்னு, கிட்ட போய் பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அது தூரத்தில் இருந்து பார்த்தா தான் உள் பிராகாரத்தோட கோபுரம் தெரியுது. அந்த பாருங்கள், இதெல்லாம் வந்து வெளிப்புறத்தில் உள்ள சின்ன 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 இதுகள் நல்லா பண்ணியிருக்காங்க, நல்லாயிருக்கு. வரணும்னு நினைக்கிறவங்க வந்து வரலாம், என்றைக்கு வேணாலும். எல்லா நாளும் விசேஷ நாள் தான் நினைக்கிறேன். ரொம்ப விசேஷம்னு தெரியல. அது இன்னொரு தடவை வர வாய்ப்பு கிடச்சதுன்னா வந்து அப்போ வந்து புதுசாக எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போதைக்கு அரைகுறையாக இருந்தாலும் கொஞ்சமாக இருந்தாலும் சின்னதாக சொல்லுவோம், தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன், அவ்வளோதான் இப்போதைக்கு இதில் உள்ளது. அந்த உள்கோபுரம் வந்து பாருங்க அங்கிறது அது நல்லாயிருக்கு, பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கு, அமைதியாக இருக்குது. வர்றவங்க வரலாம். நன்றி, வணக்கம்.